அனைவருக்கும் வணக்கம். திரு விக்ரமனின் கடல் மல்லை காதலி, அத்தியாயம் எட்டு மற்றும் ஒன்பது. அத்தியாயம் எட்டு, விரத பங்கம். தன் வீட்டு வாசலில் இரு குதிரைகள் நிற்பதைக் கண்ட சந்திரமாலா யாரோ புதியவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தாள். காப்பாளிகை வேடத்துடன் அங்கே செல்லலாமா வேண்டாமா என யோசித்தாள். எல்லாமே வியப்பு ஏற்படுத்தும் வகையில் நடைபெறுவதைக் காண அவளுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. சற்று பயமாக கூட இருந்தது. இனி அந்த கிராமத்தில் தனியே இருப்பது தகாது என நினைத்தாள். வீட்டிற்குள் நேரே நுழையாமல் வீட்டின் பின்புறமாக போய் கொல்லைப்புற கதவு வழியே உள்ளே வந்திருப்பவர்கள் யார் என கவனித்தாள். காப்பாளிகர்கள் நரபலி கொடுக்க கொண்டு சென்றனரே, அதே குமாரதேவனை போன்ற தோற்றத்தில் ஓர் இளைஞன். அவன் அருகே அதே வயதுடைய அழகிய தோற்றமுடைய மற்றொரு இளைஞன். அவரது தோற்றத்தில் தனி வித கம்பீரம் இருந்தது. எளிமையான உடை அணிந்திருந்தாலும் முகத்திலே வீசும் ஒளியும் திரண்ட தோள்களும் ராஜா கலையை அளித்தன. ஆம், இளவரசர் நரசிம்மவர்மன் தான் அங்கே வந்திருந்தார். அவர் அருகே இருந்த இளைஞனை அவர் குமாரதேவா என்றுதான் அழைக்கிறார். அங்கே நடைபெற்ற முழு சம்பாசனையும் சந்திரமாலாவுக்கு தெரியாததால் அவள் குழம்பிய நிலையில் இருந்தாள். அவர்கள் பேசுவது அவள் காதில் தெளிவாக விழவில்லை. அதே காபாலிகை வேடத்தில் செல்லலாம் என எண்ணிய சந்திரமாலா வாயில் பக்கமாக வருவதற்குள் குதிரை மீது ஏறி இளவரசரும் அவருடன் வந்த அந்த இளைஞனும் புறப்பட்டு விட்டனர். சந்திரமாலாவை கண்ட மூதாட்டி முத்தம்மா, சந்திரமாலா, இதோ இப்போதுதான் போகிறார்கள் இளவரசரும் குமாரதேவன் என்ற அவரது தோழரும். இந்த வீடு பெரும் பாக்கியம் செய்திருக்கிறது அம்மா. இளவரசர் எதிர்பாராத விருந்தாளியாக வந்தார். தக்கபடி உபசரிக்க முடியவில்லையே என பரபரப்புடன் கூறினாள். எதற்காக உபசரிப்பதாம்? இளவரசரது நாட்டில் சோறு கிடைப்பதே கஷ்டமாக இருக்கிறது. மானத்துடன் வாழ்வதும் இனி முடியாது போல் இருக்கிறது. நடந்தவற்றை சொன்னீர்களா பாட்டி என சந்திரமாலா கோபத்துடன் கேட்டாள். ஆனாலும் இளவரசருடன் வந்திருப்பவரை பற்றி அறியும் ஆவல் அவளை உந்தியது. காப்பாளிகர்கள் கவர்ந்து சென்ற இளைஞனை போன்ற அதே தோற்றமுடையவராக விளங்கும் அந்த இளைஞனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு அவளிடம் துள்ளியது. நடந்தவற்றையெல்லாம் சொல்லாமல் இருப்பேனா? உன்னை காப்பாற்றிய இளைஞனை தேடி நீ போயிருப்பதாகவும் கூறினேன். அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள்? இளவரசரும் அந்த இளைஞரும் இப்போதுதான் அஜந்தா காடுகளில் இருந்து திரும்பி வருகிறார்களாம்.
அஜந்தாவிலிருந்தா என சந்திரமாலா பரபரப்புடன் கேட்டாள். ஆமாம் சந்திரமாலா, உன்னை காண இளவரசர் விரும்பினார். மீண்டும் வருவதாக கூறி சென்றுள்ளார் என்றாள் பாட்டி முத்தம்மாள். பாட்டி என கூறி விம்மியவாறு முத்தம்மாளின் மார்பிலே தன் முகத்தை வைத்து குலுங்கி குலுங்கி அழுதாள் சந்திரமாலா. ஏனம்மா அழுகிறாய்? என்ன நடந்துவிட்டது? ஏதோ மனதிற்குள் புதைத்து வைத்திருப்பதை வெளியே சொல்லாமல் வேதனை அடைகிறாய். எவ்வளவோ தடவை நானும் கேட்டு விட்டேன். நடந்து போனவற்றை நீ சொல்லவும் இல்லை. மனதிலே உள்ளவற்றை யாரிடமாவது சொன்னால்தானே மனப்பாரம் குறையும் என்றாள் முத்தம்மாள். தன் கதையை இப்பொழுது சொல்லிவிட்டால்தான் சற்று நிம்மதியாக இருக்கும் என சந்திரமாலாவுக்கும் தோன்றியது. பாட்டி, இளம் வயதிலேயே எனக்கு சோதனை ஏற்பட்டு விட்டது என தன் கதையை சொல்லத் தொடங்கினாள் சந்திரமாலா. அஜந்தா காடுகளில் நடந்தவற்றை கூறினாள். சந்திரமாலாவின் தந்தை ஓவியர் சித்திரசேனர் குமாரதேவனிடம் கூறிவிட்டார், சந்திரமாலாவை இரண்டு ஆண்டுகளுக்கு சந்திக்கவோ பேசவோ கூடாது என்று. அப்படி இருந்தால் அஜந்தாவிலுள்ள சித்திரங்களின் நயத்தை அவரிடம் சீடராக இருந்து கற்கலாம். அதிலும் காவி உடை அணிந்து தலையை மழித்து கொண்டு இளம் பிக்ஷுவின் வடிவத்தில்தான் அவருக்கு சீடராக விளங்க வேண்டும். இந்த சோதனை பயங்கரமானதுதான். கடுமையான அந்த சோதனையை பற்றி சந்திரமாலா தன் தந்தையிடம் வாதாடினாள். அதற்கு அவர், உன் வடிவழகை கண்டு மோகித்து என்னிடம் சீடராக பணிபுரிய பல இளைஞர் வருவார்கள். கண்டதும் காதல் என்பதை ஏற்றிவிடக்கூடாது. உள்ளத்தின் மீது காதலா உடலின் மீது காதலா என்பதை கண்டறியும் கடமை பெற்றோர்களுடையது. உள்ளத்தின் மீது ஏற்படும் காதலுக்கு என்றுமே அழிவு கிடையாது சந்திரமாலா. நீங்கள் இருவரும் சந்திக்காமல் இருந்தும் பேசாமல் இருந்தும் அப்படியே உங்கள் இருவர் இதயத்தில் அன்பு அழியாமல் இருந்தால் அது உன்னதமான காதல். நானே முன்னின்று உங்கள் திருமணத்தை நடத்தி விடுவேன். குமாரதேவன் பல்லவ நாட்டிலிருந்து வந்திருக்கிறான். பல்லவ இளவரசர் அவனை அனுப்பியுள்ளார். ஓவியம் கற்க வந்த இடத்தில் காதல் வயப்பட்டு வந்த காரியத்தை மறந்துவிட்டால் கலைக்கு பேர் இழப்பு. கலைக்கு சிறந்த தொண்டன் கிடைக்காமல் போவதை நான் விரும்ப மாட்டேன். மேலும் உன் மனமும் இன்னும் பக்குவமடையட்டுமே. நீ இன்னும் எனக்கு குழந்தைதானே அம்மா. தந்தையின் சொற்களை ஏற்காமல் இருக்கவும் முடியவில்லை, ஏற்கவும் முடியவில்லை. ஆனால் குமாரதேவன் அஜந்தா ஓவியங்களை கற்க வேண்டும் என்ற லட்சியத்தை ஏற்று உடனே அழகான தன் கேசத்தை மழித்து ஆடைகளை மாற்றி காவி உடை அணிந்து இளம் பிக்ஷுவை போல மாறிவிட்டான். குனிந்த தலை நிமிராமல் சித்திரசேனருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்து கொண்டு கலையை கற்பதில் கவனம் செலுத்தலானான். சந்திரமாலாவுக்கு முதலில் சிறிது கடினமாகத்தான் இருந்தது. அவளுடைய தாய் நிருத்தியவள்ளி குகை மண்டபத்திற்கு சென்று விடுவாள். தனிமை அவளை வாட்டி வதைக்கும். அருவிக்கரையின் அழகும் பூங்கொடிகளின் அசைவும் மான்களின் துள்ளலும் அவளுக்கு அலுப்பை ஏற்படுத்தி விட்டன.
அம்மா, இரண்டு ஆண்டுகளுக்கு இன்னும் எவ்வளவு நாள்கள் பாக்கி என சந்திரமாலா தன் தாயை கேட்பாள். நிறுத்திய வள்ளியோ தன் மகளை அணைத்துக் கொண்டு, இன்னும் ஒரு வருடமும் முன்னூறு நாட்களும் என்பாள். பெருமூச்சு விடுவாள் சந்திரமாலா. அவள் முதுகை மெல்ல தடவி கொடுத்து தாய் சொல்வாள், உறுதியுடன் இருப்பது பெண்களுக்கு கைவந்த கலை. அந்த வாலிபன் உறுதியுடன் இருக்கிறான், கடுமையாக உழைக்கிறான். கலையின் மீதுள்ள ஆர்வம். வரும் காலத்தில் அவன் மிகப்பெரிய ஓவியனாகி விடுவான் என்பது இப்பொழுதே புலப்படுகிறது. தெய்வ அருள் இருந்தால் உனக்கு ஏற்ற மணாளன் அவன்தான். இதயத்தை கல்லாக்கிக் கொள்ள முயன்றாள் சந்திரமாலா. உயர்ந்த மரங்களிடையே மனம் விட்டு பாடுவாள். மான்குட்டிகளை அணைத்து கொண்டு ஏதேதோ பேசுவாள். ஓடும் காட்டாற்றின் கரையில் அமர்ந்து குளிர்ந்த நீரை கையில் எடுத்து எங்கும் இறைப்பாள். பூக்களை பறித்து ஓடும் நீரில் வீசி அவை சுழன்று சுழன்று ஓடும் அழகை கண்டு குதூகலிப்பாள். சந்திரமாலா, இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்கின்றன என்று இப்பொழுதெல்லாம் ஏன் கேட்பதில்லை நீ என நிறுத்திய வள்ளி தன் மகளை பார்த்து கேட்பாள். சந்திரமாலா பெருமூச்சு விட்டு, காலத்திற்கு கால் நொண்டி, மெல்ல செல்வதை அதன் போக்குப்படியே விட்டுவிட வேண்டியதுதான் அம்மா என்றாள். இன்னும் இருநூற்றி ஐம்பது நாட்கள் இருக்கின்றன உங்களுக்கு இடப்பட்டிருக்கும் சோதனை காலம் முடிவதற்கு என தாய் கூறினாள். தாயை அணைத்துக் கொண்ட சந்திரமாலா, அவர் எப்படி இருக்கிறார் அம்மா என கேட்டாள். இப்போதெல்லாம் அவர் கவலையுடனே இருக்கிறார். அவரது உயிர் நண்பராம் பல்லவ நாட்டு இளவல் தானும் ஓவிய கற்க வருவதாக கூறியவர் இதுவரை வரவே இல்லையாம் என்றாள். அதை கேட்டு கலகலவென சிரித்தாள் சந்திரமாலா. நல்ல வேளை, என்னை நினைத்து கொண்டுதான் கவலையுடன் இருக்கிறாரோ என பார்த்தேன். தந்தைக்கு தெரிந்து மேலும் இரண்டு வருடம் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என சொல்லிவிட்டாள் என்றாள். சந்திரமாலாவுக்கு இப்போதெல்லாம் புது உற்சாகம் பிறந்துவிட்டது. காட்டாற்றங்கரையில் காலத்தை கழிப்பதிலேயே கவனம் செலுத்தினாள். சிலீரென ஓடும் நீர் அவள் உடலுக்கு புத்துணர்ச்சியை அளித்தது. காட்டாறு ஓரிடத்தில் மூன்று பாறைகளுக்கு நடுவே சற்று நின்று பிறகு பயணத்தை தொடர்ந்தது. அது ஒரு சிறு குளம் போல காட்சியளித்தது. பாறையின் மீது தனது ஆடைகளை களைந்து வைத்துவிட்டு நீந்தி குதூகலமாக குளிப்பதில் நேரம் போவதே அவளுக்கு தெரியாது. காட்டுப் பகுதியில் வேற்று மனிதர் எவரும் வரமாட்டார்கள் என்ற துணிவு வேறு. உரத்த குரலில் பாடுவாள். நீரின் மேலே நடனமாட முடிந்தால் அற்புதமாக நடனமாடியே பொழுதை கழித்து விடலாமே என எண்ணுவாள். அவள் இது போல நீராடுவதை பாறையின் மறைவிலிருந்து இளம் பிக்ஷுவின் கொடிய கண்கள் சில நாட்கள் பார்த்து கொண்டே இருந்தன. ஒரு நாள் சந்திரமாலாவின் உள் உணர்வு திடீரென ஏதோ உணர்த்தியது. நிமிர்ந்து பார்த்தாள். பாறையின் மறைவில் யாரோ மறைவது போன்ற நிழல் உருவம், காவி உடை மட்டுமே தெரிந்தது. அவள் உடல் மெல்ல சிலிர்த்தது. இதழ்களில் மெல்லிய முறுவல். பரபரப்புடன் எழுந்து ஆடைகளை அணிந்து வேகமாக குகைப்பகுதியை நோக்கிச் சென்றாள்.
இரண்டு ஆண்டுகள் நிறைவேறி இருக்கும். அதனால் தான் தன் அழகை பருக குமாரதேவன் தனியாக வருகிறான் என எண்ணிக்கொண்டாள். குமாரதேவன் தோளில் குடத்துடன் வந்து கொண்டிருந்தான். அவன் எதிரே போய் நின்றாள் சந்திரமாலா. ஒரு கணம் அவனால் ஏதும் பேச முடியவில்லை. திடுக்கிட்டு விட்டான். நீ நீ என குழம்பினான். நானேதான் தனிமையில் என்னை பருகிட உங்கள் எதிரே பிரத்யட்சமாக தோன்றிவிட்டேன் என சிரித்துக் கொண்டே கூறினாள். வழியை விடு சந்திரமாலா, இது என்ன விரத பங்கம்? நமது விரதம் முடிய இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கின்றன. அதுவரை பொறுத்திருக்க முடியவில்லையா உன்னால்? உன் தந்தை பார்த்துவிட்டால் காரியமே குட்டிச்சுவராகி விடுமே என தடுமாறியவாறே பேசினான் குமாரதேவன். புன்முறுவல் பூத்தவள் விழிகளை சுழற்றி, நீங்கள் மட்டும் மறைந்திருந்து பார்க்கலாமா? அப்போது அந்த விரதம் எங்கே போய்விட்டது என கேட்டாள். திடுக்கிட்டான் குமாரதேவன். அவன் சுமந்திருந்த குடம் கீழே நழுவி விழுந்து உடைந்தது. என்ன சொல்கிறாய் நீ? நான் உன்னை மறைந்திருந்து பார்த்தேனா? இதென்ன அபாண்டம் என பதறினான். குறும்பு சிரிப்புடன், ஏன் இப்படி பதறுகிறீர்கள்? என்னை தானே பார்த்தீர்கள். நீராடும் எழிலை காண வேண்டும் என்ற உங்கள் உள்ளத்து ஆசையை நிறைவேற்றிக் கொண்டீர்கள். சித்திரத்தில் அழகிய மங்கையை காண்கிறீர்கள். அப்பொழுதெல்லாம் என் நினைவு தங்களுக்கு வந்திருக்கும். விரத பங்கத்தை பற்றி நீங்களும் தந்தையிடம் சொல்லப் போவதில்லை, நானும் சொல்லப் போவதில்லை. தங்களை சந்திக்க வேண்டும் என நான் துடித்துக் கொண்டிருந்தேன். தங்களுக்கு அப்படி ஒரு உணர்ச்சி ஏற்பட்டதால் தானே மறைந்திருந்து பார்த்தீர்கள். சந்திரமாலா சொல்லிக்கொண்டே போனபோது குமாரதேவன் சீ என சீறினான். அவன் குரலில் வேங்கையின் கோபம் இருந்தது. நானா பார்த்தேன்? அபாண்டமாக சொல்வதற்கு வேறு ஏதும் உனக்கு தோன்றவில்லையா என கூவினான் குமாரதேவன். இந்த சம்பவத்தை இப்போது கூறும்போது சந்திரமாலா சற்று நிறுத்தினாள். பெரும் விம்மல் ஒலி அவளிடமிருந்து எழுந்தது. முத்தம்மாள் அவளை ஆதரவுடன் அணைத்தவாறு கேட்டாள். அழாதேம்மா, எப்போதோ நடந்ததை நினைத்து இப்போது ஏன் அழுகிறாய்? அப்புறம் என்ன நடந்தது சொல் சந்திரமாலா என்றாள். நான் என்ன சொல்வேன் பாட்டி, எப்படி சொல்வேன்? நான் ஒரு கணத்தில் விரத பங்கத்தை ஏற்படுத்தி விட்டேனே, அவசரத்தில் தடையை மீறி விட்டேனே என புலம்பினாள். அப்படியென்றால் நீ நீராடும் போது குமாரதேவன் மறைந்திருந்து பார்க்கவில்லையா என பரபரப்புடன் கேட்டாள் முத்தம்மாள். இல்லை பாட்டி, இல்லை. என் அழகை அந்த பாழும் பிக்ஷுதான் பார்த்து கொண்டிருந்திருக்கிறான் என கூறிவிட்டு ஓவென அலறினாள் சந்திரமாலா. அத்தியாயம் ஒன்பது. இளவரசர் எங்கே? பல்லவ சக்கரவர்த்தி பரமேஸ்வரவர்மர் மெல்ல கண்களை திறந்து பார்த்தார். அவர் நெற்றியில் வியர்வை அரும்பி இருந்தது. அவர் உடல் முழுவதும் வியர்த்து அதனால் படுக்கையின் மேல் விரிப்பு முழுவதும் மழை துளியில் நனைந்தது போல நனைந்திருந்தது.
மயில் தோகை விசிறிக்கொண்டு மெல்ல விசிறும் பணிப்பெண் இதை கவனித்து விட்டாள். அவள் ஓடோடி அரை கதவுக்கு அருகே சென்று அங்குள்ள காவலனிடம் ஏதோ கூறிவிட்டு வந்தாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் முதன் மந்திரி வித்யாதரர் அங்கு வந்து சேர்ந்தார். வித்யாதரரை பார்த்தவுடன் பரமேஸ்வரவர்மரின் முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டது. இதழ்களில் ஏற்பட்ட புன்னகை அவருடன் பேசியது. இரவு நன்றாக உறங்கினீர்களா என கேட்டார் வித்யாதரர். எப்பொழுதும் உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். விழிப்பு என்று வரும் என்று எனக்கே தெரியவில்லை என்றார் பரமேஸ்வரர். வித்யாதரருக்கு புரியாமல் இல்லை. எனினும் மன்னருக்கு உடல் நோயை விட உள்ள நோய் அதிகமாக இருப்பது தெரியும். அதை பற்றி எடுத்து கூறினாலும் சங்கடம். எடுத்து சொல்லாவிட்டால் தனக்கு ஏதோ தீராத பிணி என சக்கரவர்த்தி எண்ணி விடுவார். பணிப்பெண் மெல்ல அவரது வியர்வையை துடைத்தாள். படுக்கை விரிப்பை மாற்றினாள். நன்றாக வியர்த்திருக்கிறது, நோய் நீங்கியதன் அடையாளம் என்றார் வித்யாதரர். மெல்ல சிரித்தார் பரமேஸ்வரவர்மர். அது நோய் நீங்கியதால் ஏற்பட்டதன்று வித்யாதரரே என்றார். மன்னரின் முகத்தையே பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தார் வித்யாதரர். மன்னரின் உள்ளத்தில் ஏதோ பெரும் கலக்கம் ஏற்பட்டிருப்பது தெரிந்தது. நோய் நீங்கினாலும் வியர்க்கும், பயம் பிறந்தாலும் வியர்க்கும். கடல் சூழ்ந்த இந்த உலகை நடுநடுங்க வைக்கும். தங்களுக்கே பயம் வர காரணமில்லை, நோய் வருவதற்கும் கூட காரணமில்லையே என்றார் வித்யாதரர். மற்றொரு முறை சொல்லுங்கள், பயம் பிறந்தாலும் வியர்க்கும். சக்கரவர்த்தியின் இந்த வார்த்தையிலே ஏதோ பெரும் செய்தி பொதிந்திருந்தது. தங்களுக்கு அந்த உதாரணம் பொருந்தாது அரசே. யாராக இருந்தால் என்ன அமைச்சரே, விடிகாலையில் நான் கண்ட கனவு பயங்கரமான கனவு, என்னையே நடுநடுங்க வைத்து விட்டது என அரசர் கூறியவுடன் வித்யாதரரே திடுக்கிட்டார். விடியற்காலை கனவு பலிக்கும் என சொல்வார்கள். அரசே, கனவு நமது மனச்சிந்தனையின் மறு பிரதிபலிப்பே. அப்படியென்றால் அதுவும் உண்மையாக இருக்கலாம் வித்யாதரரே. இப்படி அமருங்கள், நிறைய பேச வேண்டும் என கூறி மெல்ல தலையணையில் சாய்ந்து கொண்டார் பரமேஸ்வரவர்மர். இன்று பேச வேண்டாம், சற்று அமைதியாக இருங்கள், நாளை பேசிக் கொள்ளலாமே என சொல்லி பார்த்தார் வித்யாதரர். ஆனால் பரமேஸ்வரவர்மர் தாம் கண்ட கனவை விவரிக்க தொடங்கினார். காஞ்சிமா நகரை நோக்கி கடும் மேகம் ஒன்று வருகிறது. மேகம் என்றால் மழை பொழியும். அந்த மேகம் அன்று, போர்வை போன்ற ஒன்று என சொல்லலாம். அந்த மேகத்தை தொடர்ந்து புழுதி காற்று. அந்த காற்று கடற்கரையிலிருந்து மணலை எடுத்து வந்து காஞ்சி நகரத்தின் மீது பொழிகிறது. மணல் வயல்வெளியில் விழுகிறது, உழுத நிலங்களில் விழுகிறது, பச்சை வயல்களின் மீது விழுகிறது, மாந்தோப்பின் மீது விழுகிறது, தென்னை மரத்தின் மீது விழுகிறது.
பச்சை தென்னை மரமோ பற்றி எரிகிறது. நமது வீரர்கள் அந்த நெருப்பை அணைக்க ஓடுகின்றனர். அவர்களால் நெருப்பை அணைக்க முடியவில்லை. வடதிசையிலிருந்து முகமூடி அணிந்தவர்கள் ஓடி வருகிறார்கள். நகரத்தில் உள்ள மக்களை நோக்கி, நெருப்பு மழை பெய்ய போகிறது, ஓடுங்கள் ஓடுங்கள் என்கிறார்கள். மக்களோ தங்கள் உடைமைகளை விட்டு ஓடுகிறார்கள். வயதானவர்களால் ஓடி முடியவில்லை. நெருப்பில் அந்த முதியவர்கள் கருகி விழுகிறார்கள். நகரமே வெறிச்சோடி கிடக்கிறது. நான் ஓடுகிறேன், ஓடிக்கொண்டே இருக்கிறேன். பரமேஸ்வரவர்மர் சொல்லி முடித்தவுடன் வித்யாதரர் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்த வண்ணம் இருந்தார். பிறகு விசிறும் பணிப்பெண்ணை அங்கிருந்து செல்லுமாறு சைகை காட்டிவிட்டு, சக்கரவர்த்திகளே, இந்த கனவு தங்களுக்கு ஏற்பட்டது என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. கனவு என்பது நமது மனதின் சிந்தனையின் பிரதிபலிப்பு என கூறுவார்கள். தங்களுடைய உள்ளத்தில் இத்தகைய பயங்கர சிந்தனைகள் என்றுமே உதயமாகி இருக்காதே என எண்ணினேன் என்றார். கனவு என்பது நமது மனச்சிந்தனையின் பிரதிபலிப்பு என கூறினால் மட்டும் போதாது, வரப்போகும் சம்பவத்தின் எதிரொலி எனவும் கூறலாம் என்றார் பரமேஸ்வரவர்மர். நெருப்பும் மழையும் மக்கள் ஓடுவதும் நிஜமாக நடக்கும் என எண்ணுகிறீர்களா? நெருப்பு மழை என்றால் நெருப்பு மழை பெய்து விடுமா? கோடை மழை பெய்யாமல் அனல் காற்று வீசலாம் அல்லவா? பஞ்சம் ஏற்படலாம் என்றார் பரமேஸ்வரவர்மர். பஞ்சமா? அப்படியே ஏற்பட்டாலும் நமது களஞ்சியங்களில் பஞ்ச காலத்திற்கு போதுமான தானியங்கள் உள்ளன அரசே, தாங்கள் கவலைப்பட வேண்டாம் என்றார் அமைச்சர். வித்யாதரர் அவ்வாறு கூறிவிட்டாரே தவிர அவர் மனதில் கவலை நிறைந்திருந்தது. காஞ்சி நகரை சுற்றி பஞ்சம் தலைக்காட்ட ஆரம்பித்து விட்ட செய்தி அவருக்கு தெரியும். நோய்வாய்ப்பட்டிருக்கும் மன்னரது கவனத்திற்கு அதை கொண்டு வராமலே பஞ்சத்தை சமாளித்து விடலாம் என மந்திரி மண்டலத்தார் முடிவு செய்திருந்தனர். ஏனென்றால் மன்னருக்கு ஏற்பட்டிருக்கும் நோயின் வகையை கண்டுபிடிக்க முடியாமல் மாளிகை மருத்துவர் தவித்ததால் அதிர்ச்சி தரும் எந்த செய்தியையும் அரசரிடம் ஒருவரும் கூற முற்படுவது இல்லை. மேலும் மன்னர் மனதில் பல மாதங்களாக ஏற்பட்டிருக்கும் கவலை சாதாரணமானது அன்று. அவரது திருக்குமாரர் இளவரசர் நரசிம்மவர்மர் வடக்கே அஜந்தா குகைகளுக்கு சென்று வருவதாக கூறி சென்றவர் இன்றளவும் திரும்பி வரவில்லை. அந்த கவலை அவர் உடலை வாட்டி வதைத்தது. தீராத நோயால் பீடிக்கப்பட்டிருப்பது போல செய்துவிட்டது. மீண்டும் சக்கரவர்த்திகள் அமைச்சரை நோக்கி, இளவரசரிடமிருந்து ஏதாவது செய்தி உண்டா என கேட்டார். அதற்கு மறுமொழி கூறவில்லை அமைச்சர். இளவரசரை கோவூரில் கண்டதாக ஒற்றர்கள் தெரிவித்த செய்தியை கூறலாமா வேண்டாமா என அமைச்சர் யோசித்தார்.
எனக்கு அதுவே பெரும் கவலை அமைச்சரே. விரோதியின் நாட்டிற்கு சென்று கலையை ரசித்து வருகிறேன் என துணிவு கொண்ட போதே நான் தடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவனின் ஆர்வம் கட்டுக்கடங்காததாக இருந்தது. எப்பொழுதுமே போர் போர் என காலம் கழித்து அழிவு பாதையிலே சென்று கொண்டு இருப்பதை விட காலத்தாலும் அழியாத கலையில் கவனத்தை செலுத்துதல் நல்லது என நரசிம்மன் அவ்வப்போது சொல்லிக் கொண்டிருந்தான் என கூறிவிட்டு பெருமூச்சு விட்டார் மன்னர். கலை மீது ஆர்வம் கொள்வது நல்லதுதானே? அப்படித்தான் நானும் நினைத்தேன். எனது தந்தை மாமல்லரை போன்று ஆர்வம் உடையவனாக என் மகன் இருப்பது எனக்கு பெருமையாகத்தான் இருந்தது. அதற்காக விரோதியின் நாட்டிற்கு செல்வது அபாயம் என அவனுக்கு தெரியவில்லையே என சோர்வுடன் கூறினார் பரமேஸ்வரவர்மர். சக்கரவர்த்திகளே, எனக்கு ஒரு சந்தேகம். அஜந்தா காடுகளுக்கு சென்றுதான் கலையின் நுணுக்கம் அறிய முடியுமா என கேட்டார். கலை திறமைக்கும் பெருமைக்கும் நம் நாட்டில் குறைவு ஏதும் இல்லை. ஆனால் ஓவிய கலையை மட்டும் நாம் புறக்கணித்து விட்டோம். நரசிம்மனுக்கு சித்திரத்தின் மீது உயிர். வாள் பயிற்சி செய்யும் போது கூட கிடைக்கும் நேரத்தில் மண் தரையில் வாளின் முனையால் சித்திரம் வரைவான். அவன் எண்ணமெல்லாம் சித்திரம், நடனம், சிற்பம் என்பதிலேயே இருந்தது. ஒரு நாள் என்னிடம் தனது யோசனையை தெரிவிக்க வந்தான் என கூறிவிட்டு சற்று அமைதியானார் மன்னர். அமைச்சரும் இடையில் ஏதும் பேசவில்லை. பழைய சம்பவங்களை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் அரசர் சற்று ஓய்வு எடுத்துக்கொண்டார். எப்போதும் ஏதாவது சிந்தனையில் இருப்பது உடலுக்கு சோர்வை அளிக்கும் சக்கரவர்த்திகளே. அதனால் இன்று ஒரு நாளாவது அமைதியாக இருங்கள் என்றார் வித்யாதரர். மனம் என்னும் கடலுக்கு அமைதி ஏது அமைச்சரே? அஜந்தா குகைகளை பற்றி ஒரு சமயம் நான் தான் நரசிம்மனுக்கு சொன்னேன். அற்புதமான ஓவியங்கள் அங்கு இருப்பதை தெரிவித்தேன். அழியா வர்ணங்கள் தீட்டப்பட்டிருப்பதை கூறினேன். ஏன் சொன்னேன் என இப்பொழுது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. சாளுக்கியர்களின் பொக்கிஷமாக திகழும் அந்த இடத்திற்கு போகலாமா? நான் தடுத்தேன். சாளுக்கிய மன்னன் விஜயாதித்தன் இப்பொழுதுதான் தோற்று ஓடி இருக்கிறான். அவனுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். அவனிடம் நீ சிக்கிவிட்டால் சித்திரவதை செய்தே கொன்று விடுவான் என சொல்லி பார்த்தேன். சித்திரங்களை அறிந்து கொள்ள சித்திரவதை அடைவது நல்லதுதான் என்றான். நான் தடுத்தும் கேளாமல் சிறுபிள்ளைத்தனமாக புறப்பட்டு விட்டான் என கூறிவிட்டு சற்று நிறுத்தினார் மன்னர். அவர் மட்டுமா சென்றார்? உடன் குமாரதேவனையும் அழைத்து சென்றிருக்கிறார். குமாரதேவனையா? பெரிய குமாரதேவனா, சிறிய குமாரதேவனா? சிறியவனுக்குத்தான் நமது இளவரசரை போல கலைப்பித்து உண்டு. உம் சிறிய குமாரதேவன் வந்துவிட்டானா?
இல்லை, ஆனால் ஆனால் என்ன சொல்லுங்கள் அமைச்சரே. இளவரசரை பின்தொடர்ந்து நமது ஒற்றர்களையும் இளவரசர் திரும்பி போகுமாறு கட்டளையிட்டு விட்டார். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாமல் இளவரசருக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தார்கள். உம், நிறுத்தாமல் கூறுங்கள். இளவரசர் அஜந்தா காடுகளுக்கு செல்லவில்லை. என்ன? ஆம் அரசே, குமாரதேவன் அஜந்தா காடுகளுக்கு சென்று விட்டான். நமது ஒற்றர்களால் காட்டிற்குள் செல்ல முடியவில்லை. அப்படி சென்ற ஒற்றன் ஒருவனை பிக்ஷு கண்டுபிடித்து சாளுக்கிய காவலர்களிடம் ஒப்படைத்து விட்டாராம். சக்கரவர்த்திகள் உடனே திடுக்கிட்டு, பிறகு குமாரதேவன் என்ன ஆனான்? இளவரசர் எங்கே? சொல்லுங்கள் அமைச்சரே. இளவரசருக்கு ஏதாவது ஆபத்து என்றால் என் உயிர் ஒரு கணம் கூட உடலில் நிற்காது என பரபரப்புடன் கேட்டார். அமைச்சருக்கோ என்ன சொல்வது என தெரியவில்லை. அப்போது ஒற்றர் படையைச் சேர்ந்த வீரன் ஒருவன் வந்து வணங்கி நின்றான். அவன் கூறிய செய்தி சக்கரவர்த்திகளையும் அமைச்சரையும் திடுக்கிட வைத்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.